சரி, இப்போ வாகன இறக்குமதி சம்பந்தமாக நேற்று கொஞ்சம் முணுமுணுக்கப்பட்டது.
என்ன முணுமுணுத்தாங்க நவா அப்படி? இல்ல கேக்குறேன்.
இலங்கையில வாகன இறக்குமதிகளுக்காக கிட்டத்தட்ட 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நாணய கடிதங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங் இந்த தகவலை வெளியிட்டிருந்தார் நேற்றைய நாளில்.
சரி.
மத்திய வங்கியில் நேற்று ஒரு ஊடக சந்திப்பு நடந்தது, அதில் வச்சு தான் இதெல்லாம் சொல்லப்பட்டது.
முதல்ல வரியை குறைக்க சொல்லுங்க, வாகன விலையை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க.
அதான்
எவ்வளவு தேங்கி கிடக்கு வாகனங்கள் வந்தும் வேண்ட முடியாம இருக்கிறாங்க.
அதுதானே.
பணக்காரர் தான் போய் வேண்டுறாங்க, கோடீஸ்வரராக.
கிட்டத்தட்ட 200 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் ஏற்கனவே இவ்வாறு நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருக்காம் இருக்காம். இப்ப வாங்குறது மட்டும்தான் வேலை. ஆகவே வாகனங்கள் சம்பந்தமா கனவு காண்றவங்களுக்கு ஒரு வழி பிறந்திருக்கு.
சரி, பாப்பமே.
காசு இருந்தா சரி.
அதுதான். சரி, டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தடுத்து அதிரடியான முடிவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். நீங்க செய்யறதை செய்யுங்க, நாம் போடுற உத்தரவுகள் உத்தரவாகவே இருப்பது மட்டுமல்லாமல் அந்த உத்தரவுகளும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாரு. இப்ப அமெரிக்காவிலே பிரபலமான பல்கலைக்கழகங்கள் ஒன்றுதான் இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் இல்லையா, யூனிவர்சிட்டி. அதுல நிறைய மாணவர்கள் படிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக இந்த வெளிநாட்டு வெளியிலிருந்து, எங்களை இலங்கையிலிருந்து இந்தியாவிலிருந்து வெளி இடங்களிலிருந்து அங்க போவாங்க தானே, அந்த மாணவர்கள் படிப்பதற்கு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
அடங்க மறக்கிறாரு என்ன?
அதுதானே.
இவருக்கு ஒரு படத்தை போட்டு காட்டுவோமா? ஜெயம் ரவி நடித்த அடங்க மறு.
நாட்டில கடும் மழை என்றும் பெய்யக்கூடும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப உலகத்தில எல்லாம் ஒவ்வொரு இடங்களையும் கடும் மழை தான். ஆஸ்திரேலியா பாத்தீங்கன்னு சொன்னா நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்துல கடந்த சில தினங்களாக அங்கே கடும் மழை பெய்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வரலாறு காணாத மழை பெய்து வெள்ளப்பெருக்கினால் ஏராளமான மக்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. 50,000க்கு மேற்பட்டவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல தயாராக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாத்தீங்கன்னு சொன்னா நவா, ஆஸ்திரேலியாவில் 1921 மற்றும் 1929 ஆண்டுக்கு பிறகு மிகவும் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
வெள்ளம் என்றாலே நீ சுகாதார கேடு அப்படின்றது இயல்பாகவே நடந்துரும் என்ன? ஆகவே சுகாதார விஷயத்துல கூடுதலாக அவதானமா இருக்க வேண்டும். இப்ப பாருங்க, நான் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. நேற்று சொன்னதானே ஆஸ்திரேலியால மழை உண்டு பாத்தீங்களா. இப்ப வரலாறு காணாத மழையாம். ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில தான் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதான் வெள்ளம் என்று சொல்லும் போதே அந்த வெள்ளத்தில் மிகப்பெரிய பாதிப்பே அந்த வெள்ளம் என்றால் நீ எல்லா இடத்துலையும் போய் தானே தண்ணீர் வெளியில வரும். அதனால அந்த சுகாதார கேடு சம்பந்தமான விஷயத்துல கூடுதல் அவதானம்.
ஆவதானமாக இருக்க வேண்டும்.
இப்போ இந்த இமயமலையொட்டி நேபாளத்துல இந்த அதிகாலையில ஒரு நிலநடுக்கம் பதிவாயிருக்கு.
லேசான ஒரு நிலநடுக்கம் என
எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அங்கால போனாங்களோ தெரியல.
போயிருப்பாங்க சில வேளையில.
இமயமலை பக்கம் என்ன நடக்குது? திரைப்படங்கள்ல பார்க்கிற காட்சிகள் எல்லாம் இப்ப நேரா சம்பவங்களா பதிவாக ஆரம்பித்திருக்கு இலங்கையை பொறுத்தவரையில.
இலங்கையில வெளியே நடக்க பயமா இருக்கு. திரதி திரதி வாழால வெட்டுறாங்க, துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரிச்சு கொண்டே போகுது.
இப்ப கந்தலாய் பகுதியிலேயும் இரு நபர்களுக்கு இடையில ஒரு தகராறு ஏற்பட்டு கூரிய ஆயுதத்தால தாக்கப்பட்டு ஒரு நபர் கடுமையாக காயமடைந்திருக்கிறார்.
பாத்தீங்களா, திரைப்பட பாணியில தான் திரத்தி திரத்தி அது மக்கள் நடமாட்டம் அதிகமாக காணப்பட்ட இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நேற்றைய தினம் பதிவாயிருக்கு. ஏற்கனவே பதுளையில பதிவாயிருந்தது.
இப்ப இது நேற்று கந்தலாய் பிரதேசத்துல திரத்தி திரத்தி வெட்டுற வடிவை பாத்தீங்களா? கலைச்சு கலைச்சு
பாருங்களேன் எப்படி என்ன. அதுவும் இந்த பிள்ளைகளோட பிரச்சனை தான் என்ன?
ரெண்டு பேருக்கும் இடையில தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
25 தையல்கள் போடுற அளவுக்கு வெட்டியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு கொடூரமாக ஏன் இன்று எங்கள் மத்தியில் வாழ்கின்றவர்கள் மாறி இருக்கிறார்கள் அப்படின்றது பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம்.
கேள்விக்குறியாக மாறி இருக்குது. என்ன கோபம் கோபம் வருகிற கோபத்தில்.
அதானே கோபத்தை அடங்கி பழகணும்.
ஆமா.